அன்பான neomax வாடிக்கையாளர்களே, வாடிக்கையாளர் என்று சொல்லும் பொழுது தமிழ்நாடு மாத்திரமல்ல, பிற மாநிலங்கள், வெளி தேசங்களில் உள்ள அத்தனை வாடிக்கையாளர்களுமே பொருந்தும். நண்பர்களே, நான் மற்றவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வது இல்லை. நாம் ஒரு நல்ல காரியத்தில் இறங்கியிருக்கோம், அப்படி போயிட்டே இருப்போம்னு போயிட்டு இருக்கிறது தான். ஆனால் இப்போ ஒரு ரெண்டு பேர் ரொம்ப என் பேரை சொல்லியே வந்து பேரை சொல்லி ஒருத்தர் வந்து பெரியாரின் பேரன் ஒருத்தர் என் ரொம்ப வந்து என்னை கிண்டல் பண்ணுற நக்கல் பண்ணுறாரு. என்ன என் காலை வந்தே மிதிச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு குரூப் ஏற்கனவே மிதிச்சுட்டு போயிட்டாங்க, அவங்க என்னால் முடியலன்னு போயிட்டாங்க. இப்போ இவங்க புதுசாக கிளம்பி வந்திருக்காங்க. இவங்களுக்கு நான் சில விளக்கங்களையும் பதிலையும் சொல்லி ஆகணும். அதில் ஒருத்தர் வந்து கறி விருந்து பார்ட்டி, அவர் பேர் ரோஷன் கான். அவர் அடிக்கடி இங்கே நம்ம குழுவில் இருந்தப்போ கறி விருந்து போட்டாங்க, க குற்றாலத்துக்கு கூட்டு கூட்டு போனாங்களாம் பேசுவார். எல்லாருமே நம்ம மக்கள் எல்லாமே அதை வந்து வெறுப்பாக தான் பார்த்தாங்க அவர் பேச்சை. இப்போ அவர் பெரிய பேச்சாளர் ஆகிட்டார், குரூப்புக்கு தலைவர் ஆகிட்டார். அவர் என்கிட்ட சில கேள்விகளை கேட்டிருக்கார். சுந்தர் தியாகராஜன் பேரே சொல்லியே சொல்லியிருக்கார். அவர் கேட்ட முதல் கேள்விக்கு வேடிக்கை தான் பதில் சொல்லணும். அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஏன் பதிவை அவர் தளத்தில் போடுவாரா அப்படின்னு கேட்டிருக்கார். ஏன் பதிவை அவர் தளத்தில் போடுவாரா, அதான் ரோஷன்கான் பதிவை எடுத்து நான் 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 நடத்திட்டு இருக்க குரூப்பில் போடணுமா, போடுவாரான்னு கேட்டிருக்கார். ஏய்யா, நீ நடத்துறது எந்த குரூப்பு? என் குரூப்பு தான் நீ நடத்திட்டு இருக்கிற. நீ இப்போ போடுற தளம் எங்க தளம் தானே அது, இங்கிட்ட இருந்து திருடிட்டு போனது தானே. மனசாட்சியோடு பேசுங்க பார்க்கலாம் ஐயா. ஐயா பெரியவரே, பெரியவர் ரோஷன் கான் அவர்களே, நீங்க மனசாட்சியோடு பேசுங்க. உங்க குழுவில் இருக்கலாம் யாரு? எங்ககிட்ட இருந்து திருடிட்டு போனவங்க தானே வச்சிருக்கீங்க. அப்ப அதுங்க அங்க போட்டானா நான் நான் போட்டானா என் குழு தான் நீங்க போட்டுட்டு இருக்கீங்க அப்படிதான் அர்த்தம். கொஞ்சமா அது வெக்கமான சூடு சொரண வேண்டாமா? ஏய், நான்லாம் வந்து சங்கம் இது ஆரம்பிக்கும் போது, குழு ஆரம்பிக்கும் போது மூணு பேர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன். மூணு பேர். அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேர் சேர்த்துட்டு அஞ்சு பேர். அந்த ஒரு முதல் நாள் இரவு வந்து நான் எட்டு இருபதுக்கு ஸ்டார்ட் பண்றேன். அக்டோபர் இருபதாம் தேதி எட்டு இருபதுக்கு ஸ்டார்ட் பண்றேன். வெறுமனே இருந்தது அஞ்சு பேர் தான் அன்னைக்கு. இன்னைக்கு நான் ஐயாயிரம் பேர் இருக்கோம்னா கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்த்த போல நான் ஆளுங்களை சேர்த்துருக்கேன். அவங்கள தானா சேர்ந்த கூட்டம் இது. இது தானா சேர்ந்த கூட்டம். எங்ககிட்ட உண்மைத்தன்மை இருக்குங்கிறதுக்கு இதுவே அடையாளம். நாங்கள் அநேக உயிர்களை காப்பாற்றிருக்கோம். உங்களை மாதிரி உயிர்களை போக்கலை. நாங்கள் கம்பெனியை நாசமாக்கி வழக்குகளை இழுத்தடித்து இன்னும் இருக்கிற உயிர்களையும் காலி பண்ண நினைக்கிறாங்க. நாங்கள் இல்லை, நாங்கள் பல உயிர்களை காப்பாற்றி இருக்கிறோம். அதுக்கு எங்களுக்கு ஆதாரம் உள்ளது. நிறைய பேர் எங்களுக்கு அதுக்கு ஆதாரமாக இருக்கிறார்கள், சாட்சியாக இருக்கிறார்கள். ஸோ இவர் கேட்ட முதல் கேள்வி அதுதான். ஸோ அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இப்போ நீ நடத்துகிற குழுவே எங்கள் குழு தான், எங்கிட்ட திருடிட்டு போன ஆளுங்க தான். ஸோ நீ நீ கேட்ட கே நீங்கள் கே நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதான் ஏன் பதில் பெரியவரே, நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதுதான் பதில்.
சரி, அடுத்து சார் கேட்டிருக்காரு, ரோஷன்கான் சார், நாற்பதாயிரம் பேர் கம்பெனிலே வந்து லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, நாற்பதாயிரம் பேருக்கு புது பிஸ்னஸ் எடுத்து செட்டில் பண்ண முடியுமா இவங்களால, சுந்தர் தியாகராஜன் இதுக்கு பதில் சொல்லுவாரான்னு கேட்டிருக்காரு. எதுக்கு எடுத்தாலும் சுந்தர் தியாகராஜன் ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார்கள் ஆண்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி. சரி பரவாயில்ல, அதுக்கு நான் சொல்கிறேன் ஐயா. ஒரு நூறு பேர் கஸ்டமர் வச்சுங்க, ஒரு உதாரணத்துக்கு நூறு பேர் வச்சுங்க. இவர் நாற்பதாயிரம் சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு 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 லட்சம்னே கூட வச்சுங்களேன், நாற்பதாயிரம் ஒரு லட்சம் கூட வச்சுங்க, நான் நூறுன்னு வச்சுங்க, நூறு நம்பர்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு நூறு பேர், நூறு பேர் கஸ்டமர்னா இதில் அறுபது நபர்களை வந்து தலைவர்கள் தான். நல்லா புரிஞ்சுக்கங்க, அறுபது நபர்கள் வந்து தலைவர்கள் தான். தலைவர்கள்னா எஸ்ஹெச்லேருந்து டைரக்டர் வரைக்கும் எல்லாம், எம்டி எம்டி சேர்மன் சேர்மன் வரைக்கும். ஸோ இவர்களை தவிர்த்துட்டாக்கா மீதி இருக்கிற நாற்பது பெர்சன்ட் தான். மீதி இருக்கிற நாற்பது பெர்சன்டில் ஒரு பத்து பதினஞ்சு பெர்சன்ட் என்ன பண்ணுறாங்க அவங்க, நாங்கள் நல்ல நிறுவனம் இது, எங்களுக்கு நிறைய நாங்கள்லாம் வந்து நிறைய ரீசேல் வேலையை வாங்கியிருக்கிறோம், நிறைய ப பலன் அடைஞ்சிருக்கோம், ஸோ அதன் காரணமாக வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், தொடர்ந்து பயணிக்கிறோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. ஸோ எடுத்ததுனால இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து என்னாச்சு, நாற்பது ஒரு பத்தே வச்சுங்க, அறுபது பத்தும் எழுபது பர்சன்ட் கம்மியாச்சு. மீதி இருக்க யார், முப்பது பர்சன்ட். மீதி இருக்கிற முப்பது பர்சன்டில் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது பர்சன்ட் வந்து நாங்கள் வந்து இடமா வாங்கிக்கிறோம், எங்களுக்கு இடமா கிடைச்சா விட போதும், ஏன்னா எல்லாமே வந்து ஹைவேல ஹைவேக்கு மேலே இருக்குது, ஃபியூச்சரில் எப்படி டெவலப் ஆகும், எங்களுக்கு நல்ல ரேட்டு போகும், நாங்கள் எல்லாமே வாங்கி எங்கள் பேரம்பேத்திகளுக்கோ பிள்ளைகளுக்கோ கொடுத்துக்கிறோம்னு சொல்லி ஒரு நிலைப்பாடில் இருக்காங்க. மீதி ஒரு பத்து பர்சன்ட் பேர் தான். ஐயா உங்கள் கணக்குப்படி பார்த்தாலே அந்த பத்து பர்சன்ட் பேருக்கு புது பிஸ்னஸ் எடுத்து செட்டில் பண்ணிக்க மாட்டாங்களே இவங்க, இவ்வளோ பெரிய ஆளுங்க, இவ்வளோ பிஸ்னஸ் பண்ண ஆளுங்க, இதெல்லாம் நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்களா ஐயா? ஆ, இதெல்லாம் நினச்சே பார்க்க மாட்டீங்களா? நீங்கள் மீட்டிங் போட்டிருக்கிறீங்க, மிகப்பெரிய கூட்டம் வந்திருக்கு, இருபத்தஞ்சி பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் இதை நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கணும். நல்லதை எடுத்து சொல்லுங்க, ஏன் கெட்டதை எடுத்து சொல்றீங்க? நல்லதை எடுத்து சொல்லுங்க ஐயா. நீங்கள் நல்லா பேச்சு திறமை உள்ள ஆள் தான், உங்களுக்கு தெரியும் எனக்கு, நல்லா பேசக்கூடிய ஆள் தான். அதனால தான் உங்கள் உங்களை வந்து எங்கள் தளத்தில் வந்து நான் ஆரம்பத்தில் பயன்படுத்தினேன். சார் நீங்கள் பேசுங்க சார், உங்கள் குரல்லாம் நல்லா இருக்குது, என்னோட நீங்கள் நல்லா பேசுறேன்னு சொல்லி சொன்னேன். அது தப்பா? அது தப்புன்னா சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் கடைசி என்ன பண்ணிட்டு போறீங்க? உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் பண்ண மாதிரி என்னையும் ராமகிருஷ்ணனை பற்றி அசிங்கமாக பேசி ஒரு இன்னொரு குரூப்பில் நீங்கள் பதிவிட்டுருக்கிறீங்க. இன்னொரு குரூப் ஆரம்பிச்சிட்டீங்க ஆரம்பிச்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் ஏன் திருப்பி எங்கே காலம் மிதிக்கிறீங்க? உங்களை பற்றி நாங்கள் என்னைக்காவது எங்கேயாவது பேசியிருக்கோமா? உங்களை பற்றி எங்கேயாவது எங்கேயாவது நாங்கள் பேசியிருக்கோமா? நாங்கள் தேஞ்சிட்டோமா? நீங்கள் எங்கள் ஆளுங்கள்லாம் திருடிட்டு போனால் கூட நாங்கள் தேஞ்சு போயிட்டோமா? சொல்லுங்கள். வளர்ந்துக்கிட்டே இருக்கோம். ஒரு குரூப் ஆரம்பிச்சது, ரெண்டு குரூப் ஆச்சு, மூணு குரூப் ஆச்சு, இன்னைக்கு அன்னைக்கு ஆறு குரூப்பு ஆறு குரூப் இருக்கு. ஒரு குரூப் ஆயிரத்தி இருபத்தஞ்சு பேர் மேக்ஸிமம். வாட்ஸ்அப் பற்றி தெரியல கேட்டுக்குங்க, நீங்கள் தெரிஞ்சு கேட்டுங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நாங்கள் வளர்ந்துட்டு தான் இருக்கோம். நிறுவன தலைவருக்கோட இவங்க வந்து தலைவர் மாதிரியே பேசுறாங்க அப்படின்றாரு. அடுத்து நிறுவன தலைவர் மாதிரியே இவர் பேசுறாரு அப்படின்றாரு. எங்கேயாவது நான் அப்படி பேசியிருக்கேனா?
நிறுவன தலைவர்கள் சொல்ற தகவல்களை, பாசிட்டிவான தகவல்களை நம்ம கீழே கொண்டு வந்து சேர்க்கிறோம். நாமளும் சில தலைவர்கள் தப்பு பண்ண தலைவர்களை கண்டித்துக் கொண்டு தான் இருக்கிறோம், திட்டிக் கொண்டு தான் இருக்கிறோம். இப்பொழுதும் நான் சொல்லுகிறேன், அத்தனை டைரக்டர்களும் அத்தனை ஆர்எச்சுகளும் என்னை பொறுத்தவரை, என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது, உள்ள போயிட்டு வரணும், ஜெயிலுக்குள்ள போயிட்டு வரணும். இப்ப எம்டியும் சேர்மனும் போயிட்டு வந்தாங்க இல்லையா, அதை மாதிரி எல்லாரும் போயிட்டு வரணும். வந்தா தான் அவங்களுக்கு அந்த நரகத்தை பத்தி ஒரு புரிதல் வரும், ஒரு பயம் வரும். ஐயோ அறுபது நாட்களே நம்மளால் சமாளிக்க முடியவில்லையே, இன்னும் இந்த வழக்கு ஒரு அஞ்சாறு வருஷம் வழக்கு நடந்து தீர்ப்பு வந்து நமக்கு எகென்ஸ்டாக வந்ததுனாக்கா நம்ம பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் உள்ள போக வேண்டிய சூழ்நிலை வந்தா நம்ம எப்படி இங்க இந்த இங்கே காலந்தள்ள முடியும் அந்த ஜெயிலுக்குள்ளார அப்படிங்கிற ஒரு பயம் வரும் பொழுது கண்டிப்பாக காலிலே சக்கரத்தை கட்டிக்கொண்டு ஓடுவார்கள். தீர்வை நோக்கி, மக்களுக்கு தீர்வை கொடுக்க கொடுப்பதற்காக ஓடுவார்கள். இது என்னுடைய கருத்து. எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எனக்கு எல்லாம் தெரியும், தெரியாமலாம் இல்லை, எல்லாமே தெரியும். எல்லா தலைவர்களை பத்தி தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், நிறுவனம் நல்லா இருந்தா தனியா நீங்க அங்க போய் வாங்க முடியும். இவர் பாலத்தண்டபாணி பாலத்தண்டபாணிங்கிறாரு, அவர் பேரே மாத்திட்டாரு, ஜட்ஜோட பேரே மாத்திட்டார், பாலத்தண்டபாணிங்கிறாரு. தண்டபாணி சாரே அது தனியா சொன்னாரு, அவங்கள உள்ள வச்சுட்டு யார்ட்டையா போய் பணம் கேட்பீங்கன்னு சொல்லி சொன்னாரு. இப்ப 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 இவர் வந்து ரோஷன் வந்து என்னைய திருப்புறாரு, நீதிமன்றத்துக்கு எகென்ஸ்டா பேசுறாரு அப்படிங்கிறாரு. நான் எங்க எகென்ஸ்டா பேசுனேன்? நீதிமன்றத்துக்கு எகென்ஸ்டா? ஐயா, நான் நடைமுறை சாத்தியதானே சொன்னேன், வரலாற்று தானே சொன்னேன். கோர்ட்ல பிபிஏ கொடுத்த லிஸ்ட்ல என்ன இருக்குது? இது வரைக்கும் ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு கம்பெனி இருந்தது, அதுல இரநூத்தி நாற்பத்தொம்பது கம்பெனி இன்னும் செட்டில் பண்ணல. ஐநூத்தி அந்த ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு கம்பெனியிலும் கூட மூணு லட்சம் கஸ்டமர் வந்து டெபாசிட்டர்ஸ் இருந்தாங்க. அதுல செட்டில் டிஓஆர் மூலமா செட்டில் பண்ணப்பட்டது வெறும் பதினோராயிரம் பேர். ரோஷன் கான் அவர்களே பதில் சொல்லுங்க. இவர் சுந்தரத்தியார் வந்து அரசாங்கத்தை நம்ப மாட்டேங்கிறாரு, நீதிமன்றத்தை நம்ப மாட்டேங்கிறாரு, இஓடபிள்யூ நம்ப மாட்டேங்கிறாரு. நான் நான் சூழ்நிலையை பேசுறேன் ஐயா. நீங்கெல்லாம் வந்து நீங்க பணம் மட்டும்தான் உங்க கண்ணில் தெரியுது, வேற எதுவுமே தெரியல. அது உங்க பணம் மட்டும் தான் கண்ணில் தெரியுது. நீங்க அந்த பணத்தை மனசுல நினைச்சுக்கிட்டே நீங்க பேசுறீங்க, செயல்படுறீங்க. நீங்க இந்த பெரியாரின் பேரன் ஒருத்தன் திருச்சியிலிருந்து கிளம்பியிருக்காரு, பெரியாரின் பேரன், அவர் பேரே சொல்ல மாட்டார். நீங்களா ரோஷன் கானாவது நான் உண்மையிலே பாராட்டுவேன், ரோஷன் கான் சாரை பாராட்டுவேன். சார் வந்து தைரியமா பேர் சொல்லுவார், நான் ரோஷன் கான் பேசுகிறேன் அப்படிம்பாரு. அதுல ஒரு கம்பீரம் தெரியும். ஆனா பேரே சொல்லாம ஒரு பெரியாரின் பேரன் வந்து எங்க திருச்சியில ஒருத்தர் இருந்து கிளம்பி இருக்கிறாரு, அவர் பேரே சொல்ல மாட்டார். ஒரு தலைமை பண்புக்கு அழகு பேரை சொல்றது, அது கூட சொல்ல மாட்டார். அவரை அவரை பத்தி நான் அப்புறம் வர்றேன். இப்போ நான் யதார்த்தத்தை பேசுறேன். நீங்க வந்து என்ன பண்றீங்க, பணத்தை மட்டுமே பாக்குறீங்க. நான் என்ன பண்றேன், சூழ்நிலைகளை பார்க்குறேன். சூழ்நிலை, ஒரு மனுஷன் தப்பு பண்ணிட்டானா எந்த சூழ்நிலையில பண்ணிட்டான் அப்படின்னு பாக்குறதா வந்து புத்திசாலித்தனம். அவன் உண்மையிலேயே பண்ணானா அல்லது சூழ்நிலையை அவனை பண்ண வச்சிருச்சா என்ன? இப்ப தீதும் நன்றும் பிறர் தர வர்றா.
இப்போ நம்ம ஆபாசமாக ட்ரெஸ் போட்டு ஒரு ஒருத்தர் போகிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு தீமை வந்துச்சுனாக்கா அதில் பாதி பங்கு அவங்க நமக்கும் தானே இருக்குது. நான் யாரையும் நான் வந்து மட்டப்படுத்தி நான் பேசலை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அடுத்தவர்களுடைய மனது இடர்களிடையே நம்ம நடக்கக்கூடாது. இப்போ இவங்க நான் சூழ்நிலையை மட்டும்தான் பார்க்குறேன். இந்த சூழ்நிலை இந்த சூழ்நிலையை வந்து செட்டில் பண்ண முடியுமா, எப்படி செட்டில் பண்ண முடியும், உங்களால் எப்படி பண்ணுவார்கள், புகார் கொடுத்தால் என்ன ஆகும், புகார் கொடுக்கட்டா என்ன ஆகும், இந்த சூழ்நிலையில் நான் பார்க்குறேன். அந்த சூழ்நிலையை பார்த்ததுனால தான் நான் சொல்கிறேன் வந்து நீதிபதிகள் குறைவு, வழக்குகள் அதிகம். ஒரு நீதிபதி வந்து எப்படி நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது வழக்கு ஒரு நாள் பார்க்குறாருன்னா அவர் அத்தனை கேஸ் கட்டையும் படிக்கணும். ஐயா பெரியவரே ரோஷன்கான் அவர்களே, அவரும் மனுஷன் தானையா? நான் அதை சொன்னேன். நான் என்ன நீதிமன்றத்துக்கு எதிராக பேசியிருக்கேன்? நான் சாதகமாக தானே பேசியிருக்கேன், ஆதரவாக தானே பேசியிருக்கேன். கலை யதார்த்தம், சூழ்நிலையை புரிஞ்சுட்டு நான் பேசுகிறேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, நூற்றி முப்பது கேஸ் நூற்றி முப்பது கேஸ் கட்டையும் அவர் படித்து பார்த்துட்டு அவர் அடுத்த நாள் கோர்ட்டுக்கு வரணும்னா நம்ம விடிய விடிய அவர் தூங்கியிருக்கவே முடியாது. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, வா வழக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, வாய்தா வாய்தான்னு போடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்ம என்ன we are living in India. So அப்படி இருக்கும் பொழுது வழக்குகள் தாமதமாகும் என்பது யதார்த்தம். இது சூழ்நிலை, நான் சூழ்நிலையை பார்க்குறேன். அதே போல் தான் இஓடபிள்யூவில் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் தான் இருக்காங்க வேலை செய்கிறதுக்கு. ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிறது என்பது உண்மை. நான் போய் சொன்னால் போய் கேட்டு பாருங்க, அவர்களும் மனிதர்கள் தானே. நான் இது அவங்களுக்கு பறிஞ்சு பேசக்கூடாதா? நான் ஒரு பதிவு போட்டேன், எங்கள் இதில் எலெக்ஷனை ஒட்டி பதிவு போட்டேன். ரெண்டு மூணு ரெண்டு வாட்டி போட்டேன். எலெக்ஷனுக்கு முந்தின நாள் போட்டேன், எலெக்ஷன் அன்னைக்கும் போட்டேன். காவல்துறையினர் யாராவது வந்து இந்த பணியில் ஈடுபட்டு இருந்தாங்கன்னா எலெக்ஷன் டியூட்டியில் அவங்கெல்லாம் வெயிலில் நிற்பாங்க, கஷ்டப்படுவாங்க. இது வெயில் காலம், அவங்க தண்ணி கிண்ணி கேட்டால் கொடுங்க. அப்புறம் வந்து லேடி கான்ஸ்டபிள், லேடி போலீஸ் போலீஸ்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க உங்கள் உங்கள் வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணி அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுங்க, வழியை போய் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது தவறாயா? இந்த பதிவு போட்டதுக்கே ரெண்டு மூணு சுயநலவாதிகள் எனக்கு ஏன் சார் இதெல்லாம் போடுறீங்க அப்படின்னாங்க. ம் கொஞ்சமாக மனிதாபிமானம்னா சூழ்நிலையை பார்க்கக்கூடிய ஆள்னா ப்ராக்டிக்கலாக பேசக்கூடிய ஆள், உங்களை மாதிரி கிடையாது. பணமே குறி அப்படின்னு இருக்கக்கூடிய ஆள் கிடையாது. அந்த கலை யதார்த்தம் சூழ்நிலை தான் நான் பேசுகிறேன். உங்களை மாதிரி பணத்தை மட்டுமே பார்த்துருந்தேன்னா நானும் கொஞ்ச நேரம் மாறி இருப்பேன். தயவுசெய்து புரிஞ்சு கொள்ளுங்கள் சார், ரோஷன் கான் சார். உங்களை நான் உங்களை உங்கள் வயசுக்கு நான் மரியாதை கொடுத்தாகணும். கோபத்தில் ஏதாவது நான் வார்த்தைகளை விட்டுறக்கூடாது, நான் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் நான் எனக்கு கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி தான், இருந்தாலும் நான் பொறுமையாக பேசுகிறேன். நான் உங்கள் வயசுக்கு நான் மரியாதை கொடுக்கணும். அதனால் இனிமேல் தயவுசெய்து என் காலை மிதிக்காதீங்க. உங்கள் பதிவில் வந்து என் எங்கள் குரூப் வந்து போடணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது ஒரு நாள் ஒரு நாள் நடக்காது. நீங்கள் எங்களை பற்றி நீங்கள் என்னன்னாலும் திட்டிக்கிங்க பண்ணுங்க, உங்களுக்கு நான் இனிமேல் நான் பதில் சொல்ல மாட்டேன். முடிஞ்சது. அடுத்து பெரியார் பேரன் மூத்திர பே தூக்கிட்டு திரிஞ்சார்ல பெரியார், அவரோட பேரனா அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. ஐயா நான் நீ பேரன்னா அப்புறம் நான் நான் யாரியா?
நாங்கள் தான் ஏன் பேரன், நீ கொள்ளு பேரன் சொல்லிட்டு போ. நாங்கள் எல்லாருமே பேரன் தான், பெரியார் வழியில் வந்தவங்க தான். நாங்கள் ஒன்றும் உயர்ந்த ஜாதின்னு சொல்லிட்டு நாங்கள் அலையலை, உயர்ந்த ஜாதி ஆளுங்க நாங்கள் சொல்லிட்டு அலையலை. எல்லாருமே தமிழ திராவிடர்கள் எல்லாருமே பெரியாரின் பேரன் தான். பெரியாரும் காமராஜரும் அண்ணாவும் இல்லைன்னா யாரும் படிச்சிருக்க முடியாது. எல்லாரும் எங்கேயா குலத்தொழில் பண்ணிட்டு இருந்திருப்போம். அது உண்மைதான், அது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் நீ பீத்திக்காத, நான் பெரியாரின் பேரன், நான் அப்படி தான் இருப்பேன் அப்படிலாம் சொல்லாத. நீ பெரியாரின் கொள்ளு பேரன், நான் தான் பெரியாரின் பேரன். சரி, இவர் சொல்றதுக்கு வரேன். இவரு பயங்கரமாக கிண்டல் பண்றாரு, தலைவர்கள் பேச்செல்லாம் கிண்டல் பண்றாரு. என்ன கிண்டல் பண்றாரு? பயங்கரமாக கிண்டல் பண்றாரு. நான் எம்டி பாலா சாருக்கு போட்டியாவே வந்துடுறேன்னா அவன் இவனு பேசுறாரு. என்ன என்ன அவன் இவன் பேசுறாரு, என்னடா இவன் நமக்கு போட்டியா வந்துருவான் போலுக்குன்னு எம்டி சார் நினைப்ப நினைப்பாரான். ஏப்பா என் பையன் வயசு உனக்கு, நீ எல்லாம் கிண்டல் பண்ணக்கூடிய நிலைமையில் நான் இருக்கேன். நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு எனக்கு தெரியும். நீ எவ்வளோ சுயநலவாதி, நீ இத்தனை நாள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்த, என்னெல்லாம் குட்டிக்கரணம் அடிச்ச அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நீ எல்லா வேலையும் செய்வ, நீ இன்ஃபார்மர் வேலை செய்வ, நீ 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 எல்லாம் காட்டி கொடுக்குற வேலை இருந்து எல்லா வேலையும் நீ செய்வ பணம் பணத்துக்காக, எல்லாம் தெரியும் எனக்கு. நீ என்ன கிண்டல் பண்ற? அஞ்சு பேர் சட்டை பிடிப்பேங்கிற, எத்தனை பேர் சட்டை போய் பிடிச்சிருக்கிறது வரைக்கும் போய் பிடியும் பார்க்கலாம், பிடிச்சி பணத்தை வாங்க பார்க்கலாம். ஆ எனக்கு போட்டியாக வராரு இவர். அதாவது தலைமைன்னா ஒரு பண்பு இருக்கணும் தம்பி. தலைமைன்னா தலைமை பண்புன்னு ஒரு சில குவாலிட்டிஸ் இருக்கு. முதல்ல நீ பேர் சொல்லி பேசுறியா? முதல்ல எந்த பதிவுல நீ பேர் சொல்லி பேசுறியா தம்பி? முதல்ல பேரை சொல்லி பேசியா, அதான் தலைமை பண்பு. முதல்ல நான் தைரியமா சொல்லி பேசுறேன்ல, சுந்தர் தியாகராஜன் பேசுறேன்னு சொல்றேன்ல, பேர் சொல்லி பேசு, அதுல என்ன இருக்கு உனக்கு? அவ்வளவு கிண்டல் என்ன? ஐயோ அப்பா, இந்த புத்திசாலி பேசுறாரு. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கெல்லாம் இவர் வாபஸ் வாங்க சொல்றாரு சுந்தர் தியாகராஜன். என் பேரை சொல்ல, அவர் என் பேரை பேரை சொல்ல மாட்டார் அவர். என்னமோ தெரியல, அவர் யார் பேரையும் சொல்ல மாட்டார், அவர் பேரையும் சொல்ல மாட்டாரு, மற்றவங்க பேரையும் சொல்ல மாட்டார். என்னதான் சொல்றாரு எனக்கு நல்லா தெரியும். சொல்றாரு, எங்களுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களாம் வாபஸ் வாங்க சொல்றாரு, எங்களுக்கு வந்து நல்ல இடமா அந்தந்த பகுதியில் இவருக்கு மொராசிட்டியில் போய் நான் வாங்கி கொடுக்கணுமா இடத்த. அவன் இடி அட்டாச் பண்ணிட்டு போயிட்டான். அது கூட இந்த ஆளுங்களுக்கு தெரியல. அப்புறம் தேனி பகுதியில் உள்ளவங்களுக்கு தேனியில் உள்ள இடத்த கொடுக்கணுமா, அந்தந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு அந்தந்த பகுதியில் உள்ள நல்ல இடத்த எழுதி கொடுக்க சொல்லுங்க, நான் வாபஸ் வாங்குறேன் அப்படிங்கிறாப்புல. ஏய்யா, எனக்கு எனக்கு இந்த பாட்டு தான் ஞாபகம் வருது, குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி பாட சொல்லுகிற உலகம்னு சொல்லிட்டு. ஏய்யா, உங்களால் தான் வழக்கு அது இதுன்னு போட்டு இன்னைக்கு நிறுவனம் சொத்தை பூரா ஒப்படைக்க சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்குது. நிறுவனம் சொத்தை பூரா ஒப்படைச்சதுக்கு அப்புறம் நீ எழுதி கொடு எழுதி கொடுன்னா இஓடபிள்யூல யாராவது நீ ஆள் வச்சிருக்கியா? சொல்லு, சொல்லி வாங்கி வாங்கி கேள, அவங்ககிட்ட போய் கேளேன், இப்படி இப்படி எழுதலாமான்னு கேளேன்.
நீ பண்ணு, நீங்க பண்ண கூத்துல எல்லார் வாயிலையும் மண்ணள்ளி போட்டீங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லா வாயிலையும் மண்ணை போட்டு இந்த தலைவர்களும் அப்ஸ்காண்ட் ஆன காரணத்தினால இந்த நிறுவனம் இப்படி இந்த நிலைமையில் இருக்குது. பெரியவங்களாம் நாங்கள் பேனிக் ஆகி போய் உட்காந்துருக்கோம். நீ கேஸை கொடுத்து இப்படிலாம் வள இது பண்ணிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறது? இப்போ வந்து எழுதி கொடுக்கணுமா? எப்படி எழுதி கொடுப்பாங்க அவங்க? ஆ எல்லாம் எப்படி எழுதி கொடுக்க முடியும்? எல்லா சொத்தையும் ஒப்படைச்சாச்சு. அவர் சொல்லிட்டாரு, தலை நிறுவனத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் சொத்தை ஒப்படைச்சாச்சு, மீதி இருபத்தஞ்சி பர்சன்ட் நாங்கள் ஒப்படைச்சிட்டு டிக்ளேர் பண்ணிடுவோன்ட்டார் ஓப்பனா. அவர் ஏன் சொன்னதோட அர்த்தம் தெரியுமா? வேற யாரும் ஆட்டையை போட்டுறக்கூடாது, மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக, மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக வேற யாரும் வந்து ஆட்டையை போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் என்னென்ன சொத்துங்கிறத டிக்ளேர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னார். நீ புரிஞ்சுக்கிட்டியா என்னன்னு தெரில. உங்களுக்குலாம் கண்ணில் பூரா பணம் தானே கண்ணில் தெரியுது. ஸோ இப்போ அவங்க நீ ப சொத்தெல்லாம் எழுதி கொடுத்தக்கப்புறம் எப்படி அவங்க வந்து உனக்கு கேட்ட இடத்துல மொராய் சிட்டியில் அங்கே எங்கன்னு இடம் கொடுக்க முடியும்? உனக்கு சொல்லு பார்க்கலாம். உடனே நீ சொல்லுவ, இப்போ டேரக்ட்லாம் சம்பாதிச்சு வச்சுருக்காங்க, அதில் அதுலேருந்து கொடுக்க வேண்டியதானே. நீ சொல்கிற மாதிரிலாம் நான் கேட்க முடியாது ராஜா. ஐயா ராசா, உன்னை துப்பறி உன்னை சிபிசிடிலாம் உன்னை சொல்ல அவரு உன்னை உன்னை வந்து கிண்டலாக தான் நாங்களாம் சொன்னோம். துப்பறியும் சாம்பு அப்படின்னு நான் சொன்னேன். நான் சொல்கிறேன், அவங்க சொன்னது வந்து துப்பறியும் சிங்கோனாரு, துப்பறியும் சிங்கோனாரு. நீ சிபிஐ கூட இருந்துட்டு போ, ஏன்னா எங்களுக்கு கவலை இல்லை, நீ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டல்ல, அமைதியாக இரு, அமைதியாக இரு. கம்ப்ளைண்ட் கொடுக்காதவங்கள ஏன் நோண்டிட்டு இருக்கிற நீ? நாங்கள் தான் சொல்கிறோமே, நாங்கள் வந்து நல்லது கெட்டதை எடுத்து சொல்கிறோம். புரிஞ்சுக்கிறவங்க புரிய புரியாதவங்க புரியாமல் போட்டோம். கிண த த பள்ளத்தில் தான் போய் உழுவோன்னா பள்ளத்தில் உழட்டும் தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். எங்களை எங்களை யாரையும் நான் தடுக்கலையே, கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு தடுத்தோமா? ஐயா, நான் வந்து ரோஷன் கான் மாதிரி ஆளையோ ஒன்று ஒன்றை மாதிரி ஆளையோ ஒன்று போட்டு எடுத்து எட்டு எடுத்து ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு. அதே மாதிரி தென்மேற்கு கள்ளர்கள் இருக்காங்க, கள்வர்கள் கள்வர்கள் தென்மேற்கு கள்வர்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அந்த தென்மேற்கு கள்வர்களையோ பற்றி நான் பேசவே இல்லை. நீங்கள் வாபஸ் வாங்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். நான் பரிதவிக்கிறது எல்லாமே அப்பாவி ஜனங்கள் உங்கள் பேச்சை கேட்டு பின்னாடி வந்து நிற்கிறாங்கல்ல, அந்த அப்பாவி ஜனங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கிறேன். அந்த அப்பாவி ஜனங்கள், அப்பாவி ஜனங்களே, இவர்களாம் சுயநலவாதிகள், நன்கு சம்பாதித்த தலைவர்கள், இந்த நிறுவனத்தில் குட்டி தலைவர்கள். இவங்களுக்கு வந்து டைரக்டரை பற்றி சொல்றதுக்கு யோக்கியதே கிடையாது, யோக்கியதே கிடையாது. எல்லாரும் தலைவர்கள் தான். இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆளுங்களை பார்த்தீங்கன்னா கேலி கூத்தாருக்கு எப்படி சொல்றேன்னு தெரியல. ஒருத்தர் பார்ல இருந்து இப்போ பார் கவுன்சிலுக்கு போயிருக்கிறாரு, போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் பேச்செல்லாம் கேட்டுட்டு நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களால் என்ன சொல்லேன்னு தெரில. ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், இந்த எதிர்கோச்சை கோசிகளுக்கு சொல்லிடுறேன், என்ன எதிரியாக நினைக்கிறேன்னு சொல்ல, நான் யாரையும் எதிரியாக நினைக்க மாட்டேன், நான் யாரையும் எதிரியாக நினைக்க மாட்டேன். சத்துருக்களை சிநேகிக்கக்கூடிய ஆள் நான். என்னை சபிக்கிறவங்கள நான் ஆசீர்வதிக்கிற ஆள். தயவு செய்து நீங்களாம் பெரியவங்களுடைய சாபத்தை நீங்கள் வாங்கிக்காதீங்க.
பெரியவங்க சாபம், வயதானவர்கள் வாழ்வின் விளிம்பில் இருக்கவங்களை சாபத்தை வாங்கிக்காதீங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா, அமைதியாக இருங்க. நீங்கள் யாரை நம்பி போனீங்க? இஓடபிள்யூ, டான்பிட் கோர்ட்டு, அரசாங்கம் எல்லாத்தையும் ஐயா ரோஷன்கான் ஐயா கேட்டு நல்லா கேட்டுங்க. இவங்களெல்லாம் நம்பி தானே போனீங்க. இவங்களை நம்பி போயிட்டீங்களா, திருப்பி ஏன் புலம்புறீங்க? எப்படி புலம்பிட்டே இருக்கிறீங்க? அப்போ அவங்களுக்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ஒன்று முழுசாக நம்புங்க, அல்லது எங்கே நாங்கள் சொல்கிறத கேளுங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட்டையும் கொடுத்துவிட்டு இன்னும் புலம்பிக்கிட்டு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணுறாங்க அவங்க இப்படி பண்ணுறாங்க இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இது நல்லதா? நீங்களும் நினச்சி பாருங்கள், மனசாட்சியோடு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஆ ஸோ அதனால் நான் வந்து இந்த ரோஷன்கான் சாருக்கும் இந்த பெரியாரின் பேரனுக்கும் நான் வந்து இந்த இந்த பதிவை போட்டிருக்கேன். அவர் பெரியாரின் பேரன் ரொம்ப எங்களை வந்து கிண்டலாம் நக்கெல்லாம் பண்ணுறாரு. பரவாயில்ல, எங்கள் பிள்ளைங்க எங்களை வந்து எங்கள் காலை மிச்சம் நாங்கள் என்ன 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 பண்ணிட போகிறோம்? என்ன பெல்ட்டை கழட்டி அடிச்ச அடிச்சிட போகிறோம் போட்டுன்னு விட்டுருவோம் நாங்கள். சரி அவன் அப்படித்தான் ரைட் திருந்துவான், ஒரு நாளைக்கு திருந்துவான் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. பெற்றவங்க அப்படி தான் இருப்பாங்க. நாங்களும் அந்த பெற்றவங்க மாதிரி தான், எங்கள் பிள்ளைங்க மாதிரி தான் இவரெல்லாம். அதனால் பெரியாரின் கொள்ளு பேரன் கூட கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் அடக்கி வாசிங்க, எங்களை வம்புக்கு இழுக்காதீங்க. நாங்கள் உங்க உங்களை வம்புக்கே இழுக்க மாட்டோம். நீங்கள் ஏயா அதாவது கொள்ளு பேரா, பெரியாரின் கொள்ளு பேரா, நீ வந்து மீட்டிங் போட்டியே, அந்த மீட்டிங்கை பற்றி நான் ஏதாவது விமர்சனம் பண்ணனா? மனசாட்சி வந்து தொட்டு பாரு, நீ போட்ட மீட்டிங் நான் ஏதாவது விமர்சனம் பண்ணனா சொல்லு பார்க்கலாம். ஏதாவது விமர்சனம் பண்ணனா அதை பற்றி? ஏன் உனக்கே அந்த புத்தி? எங்கள் கூட எங்கள் ஜூம் மீட்டிங் நீ விமர்சனம் பண்ணுற, உனக்கே அந்த புத்தி? ஆ நாகரிகம் வேணாமையா? ஆ நாக்கில் நரம்பு இல்லைங்கிறக்கா வந்த வாய்க்கு வந்தெல்லாம் பேசக்கூடாது. முதல்ல நீ ஏன் மீட்டிங்கை கேட்டிருக்கேன்னு சொல்லி நீ சொல்கிற, அதே வெக்கமா இல்லை? முதல்ல அடுத்த வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்குற மாதிரி இல்லை. இதே மாதிரி உன் வீட்டு ஜன்னலை எவனா பெட்ரூம் ஜன்னலை எவனா எட்டி பார்த்தானா உனக்கு எப்படி இருக்கும்? இதுக்கு மேலே நான் எப்படி நான் வந்து நாகரிகமாக பேசுறதுன்னு தெரில. அதனால் தயவுசெய்து மக்களை வாழ விடுங்க, சாகடிச்சிடாதீங்க. உங்கள் பணத்தை நீங்கள் எப்படினாலும் வாங்கிக்கிங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து வாங்குங்க, கோர்ட்டில் கேஸ் போட்டு எப்படினாலும் வாங்குங்க. நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கோம். நிறுவனம் நல்லா இருந்தால் தான் வாங்க முடியும். நிறுவன தலைவர் இணைஞ்சு போனால் நிறுவனத்தை ஏற்ற நீ எத்தனாலும் ஏற்றல இல்லை. ஏயா போய் பேரம் பேசுனீங்களா நீங்களாம்? ஓப்பனாக சொல்லுங்கய்யா, ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுங்க. பேரம் பேசலன்னு சொல்லு பார்க்கலாம். பேரம் பேசல நீ சொல்லியிருப்பாக்கலாம். ஒரு பிள்ளைங்க மேலே சத்தியமாக சொல்லியிருப்பாக்கலாம். நான் என் பிள்ளைங்க மேலே சத்தியமாக நான் சொல்லுவேன். என் பிள்ளைங்க மேலே, என் பேர பிள்ளைங்க மேலே சத்தியமாக சொல்லுவேன், நாங்கள் பேரம் பேசவில்லை, நானும் ராமகிருஷ்ணனும். நீ பண்ண முடியுமா? நீ பண்ண முடியுமா? கொள்ளு பேரா, பெரியாரின் கொள்ளு பேரனை பேச முடியுமா? நீ பண்ண முடியுமா? நானும் ராமகிருஷ்ணன் தைரியமாக சத்தியம் பண்ண முடியும் எங்கள் பிள்ளைங்க மேலே, பேர பிள்ளைங்க மேலே. ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி பண்ணலை, பேரம் பேசலை. நீங்கள்லாம் போய் பேரம் பேசுனீங்கல்ல, உங்க உங்களால் ஏதாவது ஒரு துரும்பு அசைக்க முடிஞ்சுதா? நாங்கள் அதனால தான் இணைஞ்சி போகிறோம், அவங்களோட இணைஞ்சி போய் வாங்கலாம்னு இருக்கோம். அதை கெடுக்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா ஆண்டவர் உங்களை கெடுப்பார். நன்றி, வணக்கம் தோழர்களை, புரிந்து கொள்ளுங்கள்.